இப்படித்தான் அவர்களுடைய அந்த அந்த டனல் சிஸ்டம் இருக்கிறது. இந்த டனல் சிஸ்டத்துல நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா இவங்க அதாவது சொல்றாங்கல்ல, நாங்க வந்து அந்த ரெண்டு அடி உயரமும் ஒரு அடி அகலமும் இருக்கக்கூடியதை நிறைக்கிறதுக்கு இருபது லட்சம் லிட்டர் வேணும்னு. இதை நீங்க பாருங்க, இப்ப நான் வீடியோவாகவும் இதை காட்டுவேன். இது டனலுக்குள்ள ராணுவ வெஹிக்கிள், ஹமாஸினுடைய ராணுவ ட்ரக் வண்டி வருகிற காட்சி. அந்த ஹமாஸை மொத்தமாக அழிக்கணும்னா ஹமாஸுடைய டனல்ஸ் சுரங்கப்பாதை நெட்வொர்க்கை அழிச்சா தான் ஹமாஸை மொத்தமாக அழிக்க முடியும் என்பதில் அதாவது இஸ்ரேல் மிக தெளிவாகவே இருக்கிறார்கள். அதை அழிக்காம இந்த வார்ல ஜெயிக்க முடியாது, அதை அழிச்சா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இதற்காக அமெரிக்கா பங்கர் பிளாஸ்டர் பாம் நூறு பாம் கொடுத்திருந்தாங்க. நேற்றைய தினம் யூஎல்சி என்கிற ஏதோ ஒரு வகையான ஒரு பாம் கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த பங்கர்களை அழிக்கிற பாம்னு சொல்லித்தான் சொல்லப்பட்டது. இந்த பாமை போட்டு பங்கர் அழிப்போம்னு சொன்னா எங்க போய் அழிக்கிறது? காசாவுக்குள்ள மட்டுமே ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல பகுதிகளில் வந்து இந்த அதாவது டனல்ஸ் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்ப காசா பகுதிகளில் மட்டுமே ஐநூறு கிலோமீட்டருக்கு இருக்குன்னா காசாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய காசாவினுடைய பார்டருக்குள்ள இருக்கக்கூடிய கான் யூனுஸ் இருக்கிறது, சுஜாயியா இருக்கிறது, ஜெனீன் இருக்கிறது, வெஸ்ட் பேங்க் இருக்கிறது, மற்ற மற்ற பகுதிகள் இருக்கிறது. இதை தாண்டி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அதாவது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பெட்டக செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் நேரடியாக எகிப்தோடு டனல் வழியாக தொடர்புல இருக்கிறாங்க, சில சில அவர்களுடைய பங்கர்கள் இஸ்ரேல் வரைக்கும் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வல்லாத பல நாடுகளுக்கும் லெபனானுக்கும் இவர்களுடைய டனல் தொடர்புகள் இருக்கிறது என்று அவர்களே இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். இப்படி இருக்கும்போது இந்த டனல்ஸ் எல்லாம் அழிக்கிறது சாத்தியமா என்று பார்த்தா பாம் போட்டு இதை அழிக்க முடியாது, அது சாத்தியமே படாது, அது வாய்ப்பே கிடையாது என்கிற ஒரு நிலை வந்ததுக்கு பிறகு இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம இதை எப்படி அழிக்கிறது, நம்ம படம் உள்ள இருக்கிறாங்க, வந்து வந்து இந்த வெளியே வர்றாங்க, பத்து பேருங்கிறாங்க, பதினஞ்சு பேருங்கிறாங்க, அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னு போது எவனோ ஒரு புத்திசாலி என்ன ஐடியா கொடுத்தான்னு சொன்னா, நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணுவோம்னு சொன்னா கடல் தண்ணியை எடுத்து டனல்ஸுக்குள்ள அனுப்புவோம், அனுப்பி கடல் தண்ணியினூடாக அதை நம்ம அழிப்போம், தண்ணியை நிறைச்சு விட்டோம்னா எல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம பார்க்கும்போது என்ன சொல் எப்படி தோணுதுன்னு கேட்டா, அதை சொல்லுவாங்கல்ல, சீப்பை ஒழிச்சு வச்சா இந்த கல்யாணம் நின்னுருமுன்னு, அது மாதிரி ஒரு யோசனை. கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம அடிச்சு விட்டோம்னு சொன்னா டனல் எல்லாம் போயிடும். ஏண்டா இது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா ஏதோ சும்மா சாதாரண அப்படியே குழிகள் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க போல. எல்லாத்துக்கும் மேல என்னன்னு கேட்டா இந்த டனல்ஸுக்கு அவங்க ஒரு அளவுகோலை வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோல நீங்க பார்த்தா தெரியும் அந்த டனல்ஸ்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லி. இன்னைக்கு அவங்க இந்த டனல்ஸ்களை அழிக்கிறதுக்கு எடுத்திருக்கக்கூடிய முடிவை பொறுத்தவரையில இது சாத்தியமா என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த டனல்ஸை அழிக்கிறதுக்கு தண்ணீரை, கடல் தண்ணீரை பம்ப் பண்ணி அழிக்கலாம் என்பதற்கு அவர்கள் போட்டிருக்கிற ஒரு கணக்கு இருக்குது. என்ன கணக்கு அவங்க போட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, சுரங்கங்களை சுரங்கங்கள் வந்து ரெண்டு மீட்டர் உயரம் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டதாக கருதினால், ரெண்டு மீட்டர் உயரம் உயரம் வந்து ரெண்டு மீட்டர்னு வச்சுக்கிறோங்க, ஒரு ஆறு அடி ஒரு ஒரு மனிதன் அந்த மாதிரி வச்சுக்கிறீங்களேன். இந்த அளவுக்கு உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டதாக கருதினால், இவ்வளவுதான் டனலாக இருந்தால், இவ்வளவு சைஸ் தான் டனலாக இருக்கும் என்று சொன்னா, ஒரு கிலோமீட்டர் சுரங்கப்பாதையில தண்ணீர் நிரப்புறதுக்கு ரெண்டு மில்லியன் லிட்டர் கடல் தண்ணி தேவைப்படும். இருபது லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். ஒரு கிலோமீட்டர் அழிக்கணும்னா, ஒரு ஒரு கிலோமீட்டர் அவங்க அழிக்கணும்னா இருபது லட்சம் லிட்டர் தண்ணியை பம்ப் பண்ணணும் ஒரு கிலோமீட்டர் அழிக்கிறதுக்காக. இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு இருபது லட்சம் தண்ணீரை பம்ப் பண்ணணும், லிட்டர் தண்ணீரை பம்ப் பண்ணணும்னா ஐநூறு கிலோமீட்டருக்கு எத்தனை லட்சம்னு நீங்களே கணக்கு போட்டுக்கிறீங்க. நான் அதை கணக்கு போட்டு பார்க்கல. எத்தனை லட்சம் லிட்டரை பம்ப் பண்ணணுங்கிறத நீங்க முதல்ல கணக்கு போட்டுக்கிறீங்க. இது ஏன்னா அந்த அதுவும் என்னன்னு கேட்டா, உயரம் வந்து ரெண்டு மீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டதாக இருந்தால், ஒரு மீட்டர் அகலம் உயர் ரெண்டு மீட்டராக இருக்கணும், அகலம் வந்து ஒரு மீட்டராக இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு கிலோமீட்டருக்கு இருபது லட்சம் லிட்டர்கள் உள்ள அனுப்பி அதை வந்து டிஸ்ட்ராய் பண்ண முடியும் என்பது அவர்களுடைய கணிப்பீடு. இப்ப எல்லா சுரங்கமும் அப்படித்தான் இருக்கிறதா என்று பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. எப்படி எல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. பொதுவாக ஹமாஸினுடைய சுரங்கங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னா, இந்த இந்த சுரங்கத்தை பொறுத்தவரையில இது காசா, இது வந்து ரஃபா, இது ரஃபா பார்டர், இந்த பகுதி வந்து ஈஜிப்ட். அதை காட்டுறதுக்கான ஒரு படம் வச்சுக்கிறீங்களேன். இந்த காசாவில் இருக்கக்கூடிய ஒரு பில்டினுக்கு கீழே இருந்து இங்க பாருங்க சுரங்கப்பாதை வருகிறது. இப்படியே வரும், இப்படியே வந்து எங்க வந்து முடியுதுன்னு சொன்னா ஈஜிப்டுக்குள்ள முடியுது. எப்படி முடியுது? அதுக்குள்ள என்ன எல்லாம் கொண்டு வருவாங்கன்னா, ஆட்கள் போவாங்க, வண்டி போகும், ஆடு மாடு போகும், மற்ற மற்ற வேலையாட்கள் தொழிலுக்கு போறவங்க எல்லாம் போவாங்க. எல்லாவற்றுக்கும் உரிய ஏன் இந்த இந்த செட்டப் அவங்க அங்க ஈஜிப்ட் வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, நிறைய பேர் இவங்க ரெண்டு சுமார் ரெண்டு லட்சம் காசா மக்கள் வந்து பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேல்ல போய் கூலி வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அங்க போய் கூலி வேலை செய்யறதை இதுக்கால போனோம்னு சொன்னா ஈஜிப்ட்ல போய் நம்ம வேலை செஞ்சுட்டு நிம்மதியா வந்துடலாங்கிறதுக்காக இந்த பாதையை பயன்படுத்துகிறார்கள். இப்படித்தான் அவர்களுடைய அந்த அந்த டனல் சிஸ்டம் இருக்கிறது. இந்த டனல் சிஸ்டத்துல நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா, இவங்க அதாவது சொல்றாங்கல்ல, நாங்க வந்து அந்த ரெண்டு அடி உயரமும் ஒரு அடி அகலமும் இருக்கக்கூடியதை நிறைக்கிறதுக்கு இருபது லட்சம் லிட்டர் வேணும்னு. இதை நீங்க பாருங்க, இப்ப நான் வீடியோவாகவும் இதை காட்டுவேன். இது டனலுக்குள்ள ராணுவ வெஹிக்கிள், ஹமாஸினுடைய ராணுவ ட்ரக் வண்டி வருகிற காட்சி. அந்த காட்சி தான் இது பதிவாகி இருக்கு. இந்த பாருங்க, இது போகிற காட்சி. ஒரு ட்ரக் வண்டி வருகிற அளவுக்கு எவ்வளவு நீளமான பகுதின்னு சொல்லி பாருங்க. இதுல விசேஷம் என்னன்னு கேட்டா, இந்த ட்ரக் வண்டி போகிற வருகிற வழிகள் ஹமாஸ்ல கூட சில முக்கியஸ்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய டனல் அவர்கள் கைவசம் இருக்கிறது. எல்லா டனலும் இந்த அதாவது இவங்க நினைக்கிற மாதிரி, யாரு இஸ்ரேல் நினைக்கிறாங்கல்ல, ரெண்டு அடி உயரம் ஒரு அடி அகலம், அப்படி எல்லா இடத்துலையும் இல்லை, அதை விட குறுகலான இடங்களும் இருக்கிறது, அதை விட பிரம்மாண்டமான அவங்க கூட்டம் நடத்துகிற இடங்கள் எல்லாத்துக்கும் மேல இஸ்ரேலை சேர்ந்த கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கைதிகள், இப்ப பிடிச்சிட்டு போனவங்க இல்ல, இதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு வந்தவங்க, அவர்கள் அத்தனை பேரும் இந்த டனல்ஸ்களுக்குள்ளதான் எங்கோ அடைத்து வைக்கப்பட்ட சிறைச்சாலை அதுக்குள்ள இயங்குது. இப்ப தண்ணி அடிச்சா கசாம் மட்டும் தான் செத்து போவானா? உன் ஆளும் சேர்த்து தாண்டா செத்து போவான். இதை தண்ணி தண்ணியை போட்டு முடிய மாட்டோம், அவன் ஆள் மட்டும் நீஞ்சி வெளியே வந்துருவாங்களா? சாகிறதா இருந்தா அத்தனை பேர் தான் செத்து போவாங்க. ஆனால் அது சாத்தியமான்னு பார்க்கணும். சாத்தியம் இல்லை என்பதற்கு என்ன காரணங்கள் எல்லாம் சொல்லப்படுதுன்னு சொன்னா, குறிப்பாக இப்படி தண்ணீர் அடிப்பது என்பது, இப்படி தண்ணி அடிச்சு அதை அழிக்கணுமா இருந்தா சுமார் ஏழரை மாதங்கள் அவர்கள் இந்த தண்ணி பம்ப் பண்ற வேலையை செய்யணும். ஏழரை மாசம் செய்ய போனா ஏழரைய காத்துட்டு வந்து நின்றதாக ஆகாது. ஏழரை மாசம் இவன் போவான், அங்க ஏழரைய காத்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு வச்சு அந்த தண்ணிக்குள்ளேயே தண்ணியா புதைச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தாக்குதல் நடக்கும். அது பெரியதொரு பிரச்சனையாக அவர்களுக்கு மாறிவிடும். குறிப்பாக இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு ஆபத்து என்னன்னு சொன்னா, இவர்களுடைய டனல்ஸ் எல்லாமே கடற்கரையில இருந்து இவங்க தன் கடல்ல இருந்து தான் தண்ணியை பம்ப் பண்ணுவாங்க. கடற்கரையோட ஒட்டின மாதிரியே டனல்ஸ் இருக்குதான்னா அப்படி கிடையாதுங்கிறாங்க. டனல்ஸ் எல்லாம் எங்க இருக்குதுன்னு கேட்டா களிமண்ணாக இருக்கிற பகுதிகளில் இருந்தா டனல்ஸ் உருவாகுது. கடல் மண்ணில் டனல்ஸை சரியா வைக்க முடியாதுங்கிறதுனால அந்த ஏரியால அவங்க செஞ்சில்லை. அதனால என்னன்னு கேட்டா கொஞ்சம் உள்ள வந்து தான் டனல்ஸுக்குள்ள அவங்க வரணும். எந்த இடத்துல டனல்ஸ் ஆரம்பிக்குதுங்கிற ஒரு இடத்த ஆரம்பிச்சு போவாங்க. போனா முழுமையா அதை முடிக்க முடியுமான்னா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டனல்களுக்குள்ள இடையில இடையில பல க இரும்பு கதவுகள் இருக்கிறது. அந்த கதவுகளால அந்த கதவை விட்டு உடைச்சிட்டு பாம் போட்டு உடைச்சிட்டு உள்ள போனா தான் உண்டு. தண்ணி எல்லாம் அனுப்பினா தண்ணி புகாத அளவுக்கு அந்த கதவுகள் ஸ்ட்ராங்காக செய்யப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி தண்ணி சும்மா அந்த சின்ன சின்ன பிசிறுகள் வேணும்னா தண்ணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த இந்த மாதிரி தண்ணி அடிக்கும் போது ஒட்டச்சுக்கிட்டு அடுத்த கட்டம் போகுமான்னு சொன்னா அப்படி போகாத அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்க என்று இன்றைக்கு ஜசீராவினுடைய ஆய்வாளர் ஆய்வு கட்டுரை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதுலயும் அவங்க சொல்றாங்க. ஏன் அதை சொல்றாங்கன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி எகிப்து இந்த வந்து போற விஷயம் தெரிஞ்சு எகிப்தினுடைய தற்போதைய ஜனாதிபதி அப்துல் பதா சிசி சிசி இருக்கிறாரா இல்லையா, அந்த ஆள் என்ன செஞ்சான்னு கேட்டா இந்த தண்ணி அடிக்கிற வேலையை இதுக்கு முன்னுக்கு அவன் செஞ்சிருக்கிறான். செஞ்சதுனால அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஐடியா இருக்குது, ஹமாஸுக்கு ஏற்கனவே நடந்திருக்குது, இனிமே நடக்காம என்ன செய்யணும்னு அவங்க அதுக்கு ஏற்கனவே அதுக்குரிய வேலையெல்லாம் பார்த்து தான் வச்சிருக்கிறாங்க என்கிற செய்தியும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க, இவங்க டனல்ஸ் எப்படி செய்யறாங்க, அங்க இருக்கிற மண்ணெல்லாம் எங்கடா போச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு தான் நானும் இருந்தேன். பார்த்தா மண்ணெல்லாம் வெளியே தான் எடுத்திருக்கிறாங்க. வெளியே எடுத்து இந்த வீல் ப்ரோல போட்டு கொண்டு போய் கொட்டி அப்படித்தான் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வலைப்பின்னல்களை கொண்ட இந்த டனல்ஸ் இருக்குங்கிற சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரம் வலைப்பின்னல் காசாவுல மட்டும்தான். இதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ரஃபா பார்டரை உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வலைப்பின்னல் அங்க மட்டும் இருக்குங்கிறாங்க. என்னன்னா ரஃபாவுல தாங்க ரெண்டாயிரம் வலைப்பின்னல், காசாவுல தான் ரெண்டாயிரம் வலைப்பின்னல், ரஃபா ஏரியால மட்டுமே ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு அந்த இந்த பாருங்க அந்த வெஹிக்கிள் வருது. இது வந்து இந்த டனல்ஸுக்குள்ள அந்த அந்த ராணுவ ட்ரக் வருது பாருங்க, எவ்வளவு பெரிய வெஹிக்கிள் வருது. இந்த இவங்க சல்யூட் அடிச்சு ஆக்கள் அனுப்புறாங்க பாருங்க, போகுதா? இவ்வளவு பெரிய ட்ரக் எங்க போகுதுன்னு சொன்னா ரோட்ல ஹைவேல போகல, டனல்ஸுக்குள்ள போகுது பாருங்க. இப்படி வாகனங்கள் போகிற அளவுக்கே மிக பிரம்மாண்டமான பெரிய டனல்ஸுகள் எல்லாம் உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிங்க பாருங்க. அதுக்குள்ள எப்படி போறாங்க, இப்படி போகிற பகுதிகளும் உண்டு, இந்த மாதிரி சின்ன சின்னதாக போகிற பகுதிகளும் உண்டு. எதை கொண்டு வர்றாங்கன்னு தெரியுதா என்னன்னு பாத்துக்கிறங்க. பாத்தீங்களா, மாட்டு கன்று உண்டு, டனல்ஸால கொண்டு வந்து மேலே ஏத்துறாங்க பாருங்க. இனி சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்ற டவுட் நமக்கு வருமா? அல்லாடதுல அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். எப்படி கொண்டு வர்றாங்கன்னு பாருங்க. கொண்டு வந்துட்டாங்களா? இவங்க கொண்டு வந்து பாருங்க, எத்தனை எத்தனை ஆடுகள் எல்லாம் எங்க வச்சிருக்கிறாங்க. இந்த டனல்ஸ் எல்லாம் அவங்க செஞ்ச மெத்தேடுகள் தான் இது எடுக்கப்பட்டிருக்குது. எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. டனல்ஸுக்குள்ள இருந்து அந்த மண்ணு ஜல்லி எல்லாம் எப்படி வெளியே வருதுங்கிறத காட்டுறாங்க. இப்படி அது ஒரு ஒரு விதமான டெக்னாலஜி. இது என்ன மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளவு மண்ணு ஜல்லி எல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அப்பவே அவங்க செஞ்சிருக்கிறாங்க, திட்டமிட்டு எப்படி செஞ்சிருக்கிறாங்கிற காட்சிகள் இன்றைக்கு ஜசீராவும் இதை தனியாக இப்படி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இதுல நீங்க பார்க்கலாம். உதாரணமாக இங்க பாருங்க, டனலுக்குள்ள எப்படி இறங்குறாங்கிறத காட்டுறாங்க. இறங்குறது மட்டும் இல்லை, இது போறாங்க. அதாவது இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னு சொன்னா இது எங்க போறாங்கன்னா ஈஜிப்டுக்கு போறதாகத்தான் இதுல சொல்றாங்க. எப்படி போறாங்கன்னு பாருங்க. இப்போ இங்க இருந்து கமெண்ட் பண்றாங்க, எங்க ஆக்கள் வர்றாங்க பாத்துக்கிறங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த பாருங்க எப்படி போறாங்கன்னு தெரியுதா? அது ஒரு ஒரு விதமான அந்த ஒரு பெரிய டேங்குகள் எடுத்து வெட்டி அதை போட்டு அதுல அவர் தூங்கின மாதிரி தான் போகணும். அதை போறாங்க பாருங்க, எப்படி போறாங்கன்னு சொன்னா எங்க டனல்ஸுக்குள்ள அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த மெஷின்ல அது ஒரு வண்டி, அது அவங்க அவங்களே செஞ்சிருக்கிற ஒரு வண்டின்னு வச்சுக்கிறீங்களேன். அப்படி சில ஏரியா குறுகலாக இருக்கிறதுனால தூங்கி படுத்த மாதிரி தான் அதுல போகணும். இந்தா போய்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க வேகமாக. அது ஒரு ஒரு விதமான வேகத்துல லைட் எல்லாம் இருக்குது இடையில. இது வந்து travelling from Gaza to Egypt, காசாவிலிருந்து ஈஜிப்டுக்கு பயணிக்கிற காட்சியை தான் காட்டியிருக்கிறாங்க. காசாவிலிருந்து ரஃபா பார்டர் வழியாக போகாம இந்த டனல் வழியா போறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய டனல்கள் என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கிறது தத்ரூபமா இருக்குது. இதான் இந்தியாவில் நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த ட்ரே அதாவது பாதை செய்வதற்கு, ஹைவே செய்யறதுக்காக மலையை வெட்டி டனல் செய்ய போய் எவ்வளவு பெரிய ஆபத்து வந்துச்சுன்னு. ஆனா இவங்க அசால்ட்டாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா முழு பூமிக்குள்ளேயும் இவ்வளவு பெரிய வலைப்பின்னலை வந்து உண்டாக்கி வச்சிருக்கிறாங்கிற காட்சிகள் தான் நமக்கு ஆச்சரியத்தை தருதுங்க. பாருங்க, உணவு உணவு மூட்டைகள் வருதா, ஒவ்வொரு மூட்டையாக கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா இது வந்து அந்த இது ஈஜிப்டுடைய வாசல் என்று சொல்றாங்க. ஈஜிப்ட்ல டனல் வாசல் இதுதான். அதுக்கான பாருங்க, மூட்டை கணக்கில் கொண்டு வந்து என்னென்னமோ உணவு வகைகள் இது கொண்டு வந்து இறக்குறாங்க பாருங்க. இறக்கிட்டு அதெல்லாம் ஏற்றிக்கிட்டு திருப்பி காசாவுக்கு வருவாங்க. இப்பவும் அதான் நடக்குது, அப்பவும் அதான் நடக்குது. அவங்க வர்றதை யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் கொண்டு வர்றாங்க பாருங்க. கொண்டு வந்துட்டு இப்போ இங்கேருந்து இந்த திருப்பி அதை பைசல் பண்ணி இந்த வண்டியில் ஏற்றிட்டாங்க. அந்த வண்டிகளை தான் கொண்டு வந்து கொண்டு வந்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த மெஷினை மாட்டுறாங்க. இப்போ பயணிக்கும் பாருங்க. இப்போ இந்த அதில் ஒருத்தர் என்ன செய்யறாங்க, ரிட்டர்ன் டு காசா, காசாவுக்கு ரிட்டர்ன் ஆகிக்கிட்டு இருக்கிறார் பாருங்க. எப்படி போறாருன்னு தெரியுதா? அப்படியே இழுபட்டுக்கிட்டு போவார். இந்த மாதிரி இருந்தா பாருங்க, சில இடங்களில் படுத்துக்கிட்டு போகணும், சில இடங்களில் எழும்பி போகலாம். அவர் அதெல்லாம் அதில் விளங்கப்படுத்தி விளங்கப்படுத்தி காட்டுறாங்க. எப்படி பயணிக்கிறாங்கிற காட்சியை பாருங்க. அவ்வளவு ஒரு தத்ரூபமான காட்சிகள் இந்த சின்ன குறுகலான இப்படி பகுதிகளும் இருக்கிறது. ஏற்கனவே நான் காட்டின மாதிரி பெரிய வெஹிக்கிள் வருகிற பகுதிகளும் இருக்குங்க பாருங்க. எல்லாம் எல்லாம் உணவு சாப்பாட்டு பேக்கெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள அரிசி பருப்பு அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அது ட்ரெயினில் படுத்துக்கிட்டு போகிற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஹாயா படுத்துக்கிட்டு அவங்க போவாங்க. அடுத்த பக்கம் போய் என்னென்னா காசாவில் போய் சேர்ந்துருவாங்க. இந்த இதுதான் மெஷின், இதுதான் அந்த அவங்க போகிற அந்த கேபிளில் அதை செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த போய் சேர்ந்துருவாங்க சேர்ந்து சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மட்டுமல்ல, இங்கே பாருங்க, இது ஆயுத கிடங்கு. அவங்க அந்த அந்த பங்கருக்குள்ள என்னவெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. அந்த ராக்கெட்டு அது இதெல்லாம் எப்படி அதை வச்சிருக்கிறாங்க ஆயுத கிடங்குகளை. இதெல்லாம் அந்த அந்த மாதிரி செய்யப்பட்ட இடங்கள். இதெல்லாம் ஊடகங்கள். இது ரெண்டாயிரத்தி அஞ்சுல, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குரிய ஃபுட்டேஜ், இப்போ எடுத்த ஃபுட்டேஜ் கிடையாது. இப்போ இதெல்லாம் பரவினதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிபிசி, சிஎன்என் மாதிரி சர்வதேச ஊடகங்களை கண்ணை கட்டி கூட்டிக்கிட்டு போய் எங்கள் டனல்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி காட்டினாங்க. அந்த காட்சி தான் இது. இதை நீங்க பார்க்க முடியும் எப்படி எல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. நம்ம ஊர்லயாவது இப்படி இருக்குமான்னு சொன்னா நம்ம இங்க இப்படி நம்ம நம்ம கிட்ட கூட இப்படி இருக்காது. அவங்க வச்சிருக்கிற மாதிரியான அந்த அந்த டனல் சிஸ்டம் ஸ்ரீலங்கால இந்த டனல் சிஸ்டமே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இதுதான் அந்த காசாங்கிற ஏரியா. காசா, இது இஸ்ரேல். இதுக்குள்ள முழுவதுமாகத்தான் அந்த பகுதிகளை வச்சிருக்காங்க. இது ஈஜிப்ட். இந்த படத்தை நீங்க பாருங்க. அதாவது இந்த டனல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுங்கிற ஒரு காட்சி தான் இதுல வெளியிடப்படுது. பாத்தீங்களா? எங்கெங்க எப்படி எப்படி இருக்குதுங்கிற காட்சிகள் எல்லாம் இதிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த டனல்ஸினுடைய வாயல் ஒன்று இது. அதுல உள்ளுக்குள்ள எப்படி இருக்குங்கிற காட்சிகள் எல்லாம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த போறாங்க உள்ளுக்குள்ள படைகள் எல்லாம் உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறாங்க, போறாங்க வர்றாங்கிற காட்சிகள் எல்லாம் இதுல இணைக்கப்பட்டிருக்குது. அவ்வளவுக்கு இந்த டனல்ஸினுடைய சிஸ்டம் எல்லாம் வந்து ரொம்ப டெக்னிக்கலி ரொம்ப மேம்படுத்தப்பட்ட சிஸ்டங்களோட அவங்களுடைய இந்த டனல் சிஸ்டம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இப்ப அவங்க தண்ணீர் இல்லை, தண்ணீர் விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தண்ணீரை விட்டாலும் ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், தாராளமா நீங்க தண்ணியை உள்ள கொண்டாந்து விடலாம், விடும்போது அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த டனல்ஸ் இந்த சிஸ்டம் எல்லாம் பார்க்கும்போது அதாவது வியட்நாம் போர்ல அமெரிக்கா தோத்து போனாங்க. வியட்நாம் போர்ல அமெரிக்கா தோத்தது எப்படிங்கிறத வியட்நாம்ல போய் பார்த்தோம்னா அந்த டனல் சிஸ்டத்தை நம்ம பார்க்க முடியும். நான் நேரடியாக போன ஒரு அனுபவத்தினூடாக சொல்றேன். வியட்நாம்ல நம்ம போனோம்னு சொன்னா வியட்நாம்ல கூட்டி கொண்டு போய் காட்டுவாங்க. இந்த டனல் எல்லாம் இன்னும் அவங்க வச்சிருக்கிறாங்க. நாங்க எப்படி அமெரிக்காவோட வார் பண்ணினோம், இந்த டனல்ஸுக்கால தான் போனோம்னு இப்போ அவங்க அந்த லைட்டெல்லாம் செட் பண்ணி நம்மளை கூட்டி கொண்டு போய் காட்டுவாங்க. உள்ள போறதுக்கே பயங்கரமா இருக்கும். ஒரு சின்ன குறுகிய இடையா இருக்கும், அதுக்குள்ளதான் போகணும். ஒருத்தர் போனோம்னா ரிட்டர்ன் வர முடியாது. அந்த பக்கமா ஒருத்தர் வந்துட்டாருன்னா நேர போக முடியாது. ஒருவர் தான், ஒரு வழி மட்டும்தான், இப்படி போக மட்டும்தான் ஏழு. அந்த பக்கமா யாராவது வந்தா ரிட்டர்ன் தான், அதுவும் பின்னாடி பின்னாடி இப்படி தான் வர வேண்டி வரும். அப்படி குறுகலான ஒரு டனல் சிஸ்டம் தான் அவர்களிடத்துல இருந்தது. அதுக்கும் பெரிய ஆழத்துல எல்லாம் இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஆழத்துல தான் அவர்களுடைய டனல் சிஸ்டம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கால பகுதிகளில் இருந்த டனல்கள் இப்பயும் அதை பாதுகாத்து எப்படி நாங்கள் அந்த அமெரிக்காவோட வார் பண்ணினோங்கிற ஒரு சிஸ்டத்தை அவங்க காட்டுறதுக்கு வச்சிருக்கிறாங்க. அது நேரில் போனால் நீங்களும் பார்க்க முடியும்னு வச்சுக்கிறீங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த சிஸ்டத்தோட இதை ஒப்பிட்டு பார்த்தா அல்லாஹ் அக்பர் என்ற யோசனை வருது என்று கேட்டா, இதை படிக்கும்போது என்னடா இப்படி ஒரு டனலா, இது சும்மா நம்ம வீடுகளில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்கங்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். எனவே இந்த இவர்களுடைய அந்த டனல் சிஸ்டத்தை அழிச்சுக்கிட்டு மொத்தமாக அந்த காசாவை கைப்பற்றலாம் என்று நினைக்கிறது ஒரு பகல் கனவு என்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். இப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு வேறு என்னவெல்லாம் நடந்திருக்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுடைய வடக்கு எல்லை, இஸ்ரேலுடைய வடக்கு எல்லையில கடுமையான சண்டை நடக்கிறது. இஸ்ரேலுடைய தெற்கு எல்லைங்கிறது வந்து காசா பார்டர், அதை புரிஞ்சுங்க. காசாவினுடைய வடக்கு இஸ்ரேலுடைய தெற்காக இருக்கும். இஸ்ரேலுடைய வடக்குங்கிறது அடுத்த பக்கத்தில் உள்ளது. அங்க வந்து கடுமையான புகை மூட்டமாக இருக்கிறது, கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகிறது ஜசீரா லைவ் காட்டி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ஸ்லோம்ங்கிற அவர்களுடைய ஏரியாவில் தற்போது வரைக்கும் சைரன் ஒலி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு அந்த நகர் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதை பற்றி அவர்களுடைய ஊடகங்கள் போடும்போது Shlomi is a ghost town அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஹெட்லைன் போட்டுக்கிட்டு செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஷிலோம்ங்கிறது பேய் நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது, காசா மாதிரி இப்ப ஷிலோம் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த ஷிலோம் பகுதிகளில் ஸ்கூலுகள், நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் எல்லாமே இழுத்து மூடிட்டாங்க. காசாவை விட மோசமாயிடுச்சு ஷிலோம். அந்த நகரத்துல எல்லா, அதாவது இந்த இந்த இது வந்து ரொம்ப நெருக்கத்துல கொஞ்சம் ரொம்ப தூரத்துல இருக்கிறது. அங்க வந்து எல்லா எல்லா பொது நிறுவனங்களும் முடக்கப்பட்டிருக்குது. சுமார் அறுபத்தி ஐயாயிரம் இஸ்ரேலியர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அவ்வளவு அடி, அறுபத்தி ஐயாயிரம் பேரு ஸ்லோம் நகரத்துல இருந்து போங்கடா நீங்களும் உங்க நாடு சொல்லி விட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்ங்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிற. அந்த அளவுக்கு கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது இன்றைக்கு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இஸ்ரேலிய ஊடகங்களை என்ன செய்யறாங்கன்னா, Shlomi is a ghost city, ஷிலோம்ங்கிறது வந்து இப்ப பேய் நகரமா மாறிக்கிட்டு இருக்குது, அவ்வளவு தாக்குதல் நடத்தப்படுகிறங்கிற செய்தியை இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்க வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும்போது நகரத்துக்குள்ள நுழையிறதுக்கே பொதுமக்கள் பயப்படுறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் தெற்கு காசா, காசாவினுடைய வடக்கு நார்த் வந்து ஆல்ரெடி ஹமாஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து சொல்லி வர்றோம். இப்ப தெற்கு காசா, தெற்கு காசாவில் ஹான் யூனுஸ், அதே மாதிரி ரஃபா பார்டரு, இந்த பகுதிகளில் எல்லாம் ஹான் யூனுஸ்ல, ரஃபா பார்டர்ல, ஜெனின்ல, அதாவது சுஜாஇயாவுல இந்த பகுதிகளில் எல்லாம் நேருக்கு நேர் கடுமையான சண்டைகள் நடந்து நடைபெற்று வருகிறது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுஜாஇயாவுல பதினஞ்சு பேரை இன்னைக்கு போட்டு தள்ளி இருக்கிறாங்க. அந்த செய்தியும் பதி பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னொரு முக்கியமான காரியத்தை பார்த்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய இஃப்தா என்கிற படைப்பிரிவு, இஃப்தா என்கிற படைப்பிரிவினுடைய தளபதி கர்னல் தளபதி கர்னலாக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கார். ஏற்கனவே நூத்தி மூணு தளபதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, இப்ப நூத்தி நாலாவது தளபதி கொல்லப்பட்டிருக்கிறாரு என்கிற செய்தி இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி வெளிவந்திருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும்.